மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். நீர் என் பலனும் என் கேடகமாம், என் ஆவி என்றும் உமக்கடிபணியும். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதிக்கிறேன். மான்கள் நீரோடை வாஞ்சிப்பது போல் என் ஆத்மா வாஞ்சிக்குதே. நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதித்திடுவேன். நீர் மாத்திரம் எந்தன் ஆத்மநேசர் உம்மை ஆராதித்திடுவேன்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதரிகளுக்கு இந்த நாளின் காலை தியானத்துக்கென்று கர்த்தர் நம்மோடு பேசுகிற வேதவசனம் சங்கீதங்களின் புத்தகம் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி மூணாம் வசனம். அவர் என் கால்களை மான்களுடைய கால்களைப் போலாக்கி என்னுடைய உயர் தலங்களில் என்னை நிறுத்துகிறார். ஒரு அருமையான வசனம். அவர் என் கால்களை மான் கால்களைப் போல மாற்றுவாராம். அவர் என்னுடைய உயர் தலங்களில் என்னை நிறுத்துவார். மான்களை போ மான் கால்களைப் போல் என்னுடைய கால்களை மாற்றி உயரமான ஸ்தலங்களில் என்னை நிறுத்துவேன் நிறுத்துவார் நிறுத்துகிறார் நிறுத்துகிறார் அப்படின்னு சொல்றார். அவர் என் கால்கள், நம்முடைய கால்கள் வந்து சோர்வடைந்து இருந்ததுன்னா அந்த கால்களை என்ன செய்தார் அவர்? மான் கால்களை போல மாற்றிதாராம். மாற்றி உயரமான ஸ்தலங்களில் என்னை நிறுத்துகிறார் அப்படின்னு சொல்லி நிகழ்காலத்தில் சொல்றார். நிறுத்துகிறார் ஆண்டவர் என்ன மான்கால்களை போல மாற்றி என்ன உயர் தலங்களை நிறுத்துகிறார் என்று சொல்லி அவர் வந்து அந்தந்த நாளில் ஆண்டவர் எனக்கு செய்ய போகிறாரு, ஒவ்வொரு நாளும் என்ன அப்படி நடத்த போகிறாரு அப்படின்னு விசுவாச அறிக்கையோடு இந்த காரியத்தை சொல்கிறாரு. இதே வசனத்தை நம்ம ஆபகுக்கில் இதே மாதிரி ஆபகூக்கு சொல்லுவார். ஆபகூக்கு மூணாம் அதிகாரத்தில் மூணாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல, ஆண்டவராகிய கர்த்தர் என் பலன், அவர் என் கால்களை மான் கால்களை போலாக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் அப்படின்னார். அவர் வந்து எதிர்காலத்தை குறித்து பேசுவார். ஆனால் தாவீது ராஜா வந்து அன்னன்னைக்கு நிகழ்கால என்னை நிறுத்துகிறார், என்னை நடத்துகிறார், கர்த்தர் மேய்ப்பராய் இருக்கிறார், நான் தாழ்ச்சி அடையேன் இருக்கிறார் அப்படின்னு அவர் நிகழ்காலத்திலே பேசுவார் பாருங்க. இந்த ஆபகூக்கு எப்படி சொல்வார்னா, அவர் என் கால்களை மான் கால்களை போல் ஆக்கி உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுவார் அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோட இனிமே என்னை அவர் நடக்க பண்ணுவார் அப்படின்னு சொல்றார். தாவீது ராஜா டெய்லியும் என்னை அவர் நடக்க பண்ணுகிறார், என்னை உயர்த்துகிறார், என்னை நிறுத்துகிறார் அப்படின்னு சொல்றார். இப்போ நம்முடைய கால்கள் சோர்வடைந்திருந்தால் கூட அந்த நேரங்களில் இந்த வார்த்தைகளை நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். விசேஷமாக பெண்களுக்கு வந்து நிறைய கால்களில் தான் பிரச்சனை. மூட்டு வலி, பாதத்தில் வலி, கால்களில் இடுப்பு வலி அப்படின்னு. ஏன்னா அவங்களுக்கு வேலைகள் அதிகமாக இருக்கும், பளு அதிகமாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு தான் அதிகமான பொறுப்பு இருக்கும். அதனால் அவங்க வந்து கால்கள் வந்து ஓடிக்கிட்டே இருக்கும் அவங்களுக்கு. அதனால் கால்களை ஆண்டவர் வந்து பாதுகாக்கிறாரு. அந்த கால்களை எப்படி மாற்றுதாராம்? மான் கால்களை போல மாற்றுதாராம். மான் கால்கள் எப்படி ஓடும்? அது வேகமாக ஓடும். அந்த ஓட்டம் அது வந்து எதிரிகளை கண்டாலும் ஓடும். எப்போ அது ஓடுற ஓட்டத்துக்கு யாருமே அதுக்கு நிற்க முடியாது. அந்த அளவுக்கு வேகம், ஸ்பீடாக ஓடும். அந்த மான்கால்களை போல நம்முடைய கால்களை ஆண்டவர் சிவாரம் மாற்றுவாராம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நாமும் கூட ஆண்டவருடைய வழிகளில் ஓடிக்கிட்டே இருக்கணும், நிறுத்தாமல். கர்த்தர் நம்மோடு இருக்கிறதுனால அவர் நமக்கு பலன் கொடுப்பார் என்று சொல்லி கால்களை மான்கள் மான்கால்களாக மாற்றி தருகிற ஆண்டவருக்காக நாம் என்ன செய்யணுமோ, ஓடணுமா. ஓடி அப்படி ஓடும்போது அவர் என்ன செய்வாராம், என்னை உயர் தலங்களில் நிறுத்துகிறார், உயரமான ஸ்தலங்களை நிறுத்துகிறார்னு இவர் சொல்றாரு. ஆபகூக்கு சொல்றார், உயரமான ஸ்தலங்களை என்னை நடக்க பண்ணுவார். அப்போ நம்ம ஓடும்போது ஆண்டவர் நம்மளை உயரத்தில் கொண்டு போய் நிசாரம் விடுதாராம். கர்த்தருக்காக ஓடுகிற ஓட்டத்தில் நம்மை கர்த்தர் உயரத்தில் கொண்டே விடுவே அப்படிங்கிறாரு. நான் விசுவாசத்தோடு அவருக்காக நம்மால் எவ்வளோ முடியுமோ அவ்வளவுக்கு நம்ம அந்த ஓட்டத்தை ஓட ஆரம்பிக்கும் போது ஆண்டவர் நிச்சயமாகவே உயரமான ஸ்தலங்களில் நம்மை கொண்டு போய் நிறுத்தி அழகு பார்க்கிற தேவனாக இருக்கிறார். அவருக்கு அவர் தா தந்தையை போல அவர் வந்து நம்மை கவனிக்கிறார். தந்தையை போல பாசம் உள்ளவர், தாயை போல அரவணைக்கிறவர், தந்தை போல நேசிக்கிறவர். அவர் நம்முடைய கால்களை மான்கால்களை போல மாற்றி நம்ம உயர் தலங்களை நிறுத்துகிறார். நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் அவர் அதை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். நம்முடைய பலவீனங்களுக்கும் அதை ஆவி மாம்ச மாம்ச பிரகாரமான காரியங்களுக்கு இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆவிக்குரிய ம பிரகாரமான காரியங்களுக்கு இதை எடுத்துக்கொள்ளலாம். ஆண்டவர் நம்மை ஆவிக்குரிய காரியங்களும் நம்முடைய ஓட்டத்தை என்ன செய்வார், விரைவாக ஓடி அவருக்காக அதை உயரமாய் கொண்டு போய் நம்மை நிறுத்தக்கூடிய வல்லவர். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கணும் அந்த வார்த்தை.
அது என்னுடைய வாழ்க்கையில் ஆரம்ப காலங்களில் அந்த வார்த்தையால் ஆண்டவர் என்னோடு பேசினார். அது ஒவ்வொரு வார்த்தைக்கு பொருள் எனக்கு சொல்லி அப்படியே என்னை நடத்துவார். அப்படிப்பட்ட ஆண்டவர் அவர் வந்து என்னை சோர்ந்து போன நேரங்களில் அப்படி தான் வார்த்தைகள் மூலமாக தேற்றுவார். அப்போ அந்த வ வசனம் எனக்கு கிடைச்ச உடனே அதனுடைய பொருளை எனக்கு விளக்குனார். நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல் இருக்கும். அப்போ அந்த சூரியனுடைய பிரகாசம் நடுப்பகல் வரைக்கும் தான் பிரகாசமாக இருக்கும். அதுக்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதனால் நீதிமான்களுடைய பாதையும் அப்படி தான். ஆண்டவர் அறிஞ்ச பிள்ளைங்க, ஆண்டவரை தேடுகிற பிள்ளைங்க, ஆண்டவருக்காக வாழுகிற பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை அப்படியே போய் உச்சத்தில் நிற்கும். அது ஒரு நாள் இறங்கி போகாது. ஆண்டவர் வந்து அப்படியே நிறுத்த வல்லமை உள்ளவர். உயர் தலங்களில் என்னை நிறுத்துவார், நிறுத்துகிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அவர் உயர் தலங்களில் என்னை, உயரமான ஸ்தலங்களில் என்னை நடக்க பண்ணுகிறார் அப்படின்னு அவர் சொல்லுகிறார். இப்போ ரெண்டுமே ஒன்று தான். அதனால் ஆண்டவர் நம்மை மற்றவங்களால் உயர்த்தி ஆண்டவர் நம்மை வைத்திருக்கிறாரே, நம்ம எவ்வளோ நன்றி சொல்லணும். ஆவிக்குரிய காரியங்களிலும் உலக பிரமா உலக பிரகாரமான காரியங்களிலும் ஆண்டவர் நம்மை மேன்மையாக வைத்திருக்கிறாரே, நாம் அவருக்கு நன்றி சொல்லுவோம். அவர் வந்து நிச்சயமாகவே நம்முடைய தேவன், அவர் என்னுடைய தேவன் என்று சொல்லி நம்ம ஒவ்வொருவரும் உரிமை பாராட்டி அவர் நம்ம அழைக்கணும். அவர் என்னுடைய தேவன், கர்த்தாவே நீர் என் தேவன் அப்படிம்பார் தாவீதுராஜா. கர்த்தாவே நீர் என் தேவன், என் தகப்பன் அப்படின்னு நம்ம என்ன செய்யணும், சொல்லணும். அப்போ நமக்கு அவர் என்ன செய்வார், அந்த கால்களை மான்கால்களை போல மாற்றி நம்மையும் உயரமான ஸ்தலங்களில் நம்மை நிறுத்துவார், நடக்க பண்ணுவார். விசுவாசிப்போம், ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆமென். மான்களைப் போல ஓடச் செய்தீர், மான்களைப் போல ஓடச் செய்தீர், உயர அமரச் செய்தீர், உயர அமரச் செய்தீர். ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம், ஐயா சோஸ்திரம், இசையா சோஸ்திரம். எப்பவுமே நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நேரத்தில் நீர் எங்களோடு பேசி மான்களைப் போல எங்களுடைய கால்களை மாற்றி உயரமான ஸ்தலங்களில் என்னை ஓடச் செய்து நிறுத்துகிறீர், அழகு பார்க்கிறீர். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் விசுவாசிக்கிறோம்.